எல்லா நாளும் நல்ல நாள் தான். ஆனா என்ன, உங்களுக்கு தான் நேரம் சரியில்லை.
இதுவும் சொன்னார்ல, வீட்டில் எனக்கு சனி பிடிச்சிருக்கான். அந்த சனி எப்போ என்னை விட்டு போதும், அப்போ தான் கல்யாணம் ஆகும்.
அந்த சனியெல்லாம் வீட்டை விட்டு போகாது, உன் கூடயே தான் இருக்கும். உன்னை வேணா துரத்தி விடும். நீ எதுவும் கவலைப்படாத, அண்ணி நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
நீங்கள் எனக்கு ஒரு நல்ல காரியம் செய்றீங்களா?
என்ன தம்பி?
கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கிறீங்களா?
சரி தம்பி, நீங்க பேசுங்க பேசுங்க பேசுங்கன்ற.
அண்ணா, அது என்னன்னு பார்த்து பேச்சு பொண்ணு கல்யாணம் பண்ணி பொண்ணு வீட்டுக்கு வராதான் சில பேருக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது.
சரிடா, அதான் ரெண்டு டேட் இருக்குன்னு சொல்கிறல, ஒரு டேட்டில் பார்த்து பண்ணிக்கலாம் விடு.
ஆ சரிண்ணா.
ஏங்க ஏங்க சும்மா வெட்டி கதையே பேசிட்டு இருக்கீங்க? போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, டிஃபன் எடுத்து வைக்கிறேன். ஏன் தம்பி உங்களுக்கும் சோத்தாக்கி கொட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது எங்கள் அண்ணன் வெட்டி வேலையா?
தம்பி உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்றேன், கேக்குறீங்களா?
என்ன ஸ்டோரி?
ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சான். ஆயா வடை சுட்டுட்டு இருந்தாங்களா. அந்த ஆயா கிட்ட இருந்து வடை திருடி காக்கா மரத்து மேல உட்காந்துருச்சான். அந்த வடை யாருக்கு கிடைச்சது?
நரிக்கு தான் கட்சுது.
அதான் உங்களுக்கே தெரியுது தம்பி, அப்புறம் ஏன் கேக்குறீங்க? சும்மா போங்க.
இரு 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 இரு, அவங்கள காக்கான்றாங்களா இல்லை நரின்றாங்களா? நம்ம நரி தான். இது காக்காவா?
தம்பி நான் காக்கா சோறு வச்சுட்டு இருக்கேன், என்னப்பா?
முதல்ல உனக்கு சோத்துல விஷத்தை வச்சு போடணும். அண்ணன் வாழ வெட்டியாதாலும் பரவாயில்ல.